ஹை காய்ஸ், நான் தான் உங்க பிளாக் ஜெரி. வாப்பா சோனியா, எப்போ வந்த? உனக்கு நான் மாப்பிள்ள வானத்துல இருந்தேன், நீ எப்போ வந்த? அவனை அப்படியே மண்டை சட்டு போட்டு மண்டி போட்டு வச்சு இங்கே ஒருத்தன் வந்து அவனை அடிச்சா நம்ம டீம் ஓசிகள் தூக்கிட்டான். அப்படியே மேலே கிடந்து ஒருத்தனை அழுத்தி விட்டு அடிச்சுட்டு அழுத்தி விட்டாச்சு. இவன் முடிஞ்சு கீழே வந்தா ஒருத்தன் பேரசூட்டில் இறங்கினான். அவனை அடிச்சு மண்டை சாட்டு போட்டு மண்டி போட வச்சாச்சு. அவனை அழுத்தி விட்டு அப்படியே திரும்ப அவன் டீம் பின்னாடி ஏறிட்டான். அப்படியே அவனுக்கு ஒரு நேடு குக் பண்ணா ஒரே பாம் ஹோட்டல் மெட்ராஸ் சிட்டியே காலி அப்படின்னு குக் பண்ணா அவன் கல்லிருந்து வெளியே வந்துட்டான். அப்படியே மண்டை சாட்டு போட்டு மண்டி போட வச்சு அழுத்தி விட்டாச்சு. போய் அப்படியே நம்ம டீம்மேட்டை ரீகால் பண்ணிட்டு இருந்தான். ஸ்குவாடு மேலே அடிச்சிட்டு இருந்தானுங்க. அவனுக்கு அப்படியே ஒருத்தனை ஸ்கோப் போட்டு ஒரு அழுத்தி அழுத்தி விட்டா நாக்காயிட்டான். அவனை அப்படியே அழுத்தி விட்டு கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கினா ஒருத்தன் ஓடிட்டு இருந்தான். அவனே அப்படியே மண்டை சாட்டு போட்டு மண்டி போட வச்சாச்சு. அவனை அழுத்தி விட்டு மேலே ஒரு கிறுக்கன் படுத்துட்டு அடிச்சிட்டே இருந்தான். அவனை அடிச்சா இன்னொரு கிறுக்கன் நம்மளும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். டேய் என்னையே அடிக்க ஓப்பன்ல ஏரியா. அவனை அப்படியே மண்டை சாட்டு போட்டு மண்டி போட வச்சு அழுத்தி விட்டாச்சு. வாடா என் மச்சி வாழைக்கா பச்சி ஹெட்ஷாட்டை அடிச்சு மண்டி போட வச்சு ஆட்டோ ரிக்கா வச்சுன்னா நான் அவனை அடிச்சு விட்டாச்சு. அவனை அழுத்தி விட்டு அப்படியே ஜோனுக்கு ஏறியாச்சு. இங்கே ஒரு குட்டி கொஞ்சம் ஓப்பனில் ஓடி இருந்துட்டுனா அவனை அப்படியே மண்டை சாட்டு போட்டு மண்ணை தின்ன வச்சாச்சு. ஓகே கைஸ், பாய். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.